எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் குமரேசன். இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கோழிகளோட எச்சத்தை வந்து நம்ம டெய்லியும் க்ளீன் பண்ணிடுவோம். அப்படி க்ளீன் பண்ண பார்த்தோம்னா நம்ம கோழிகளுக்கு வெள்ளை கழிச்சல் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்தோம்னா அந்த எச்சத்தை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக கொடுக்கக்கூடிய குப்பை மேனி தழை, கீழாநெல்லி, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், ஜீரகம் இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து நம்ம கோழிகளுக்கு ரெகுலராக கொடுக்கக்கூடிய தீவனத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெகுலராக கொடுக்கக்கூடிய தீவனத்தில் கலந்துட்டு அது பார்த்தோம்னா கீழே மண்ணில் போடாமல் அது மாதிரி பிளாஸ்டிக் தட்டு இது மாதிரி பேசனில் போட்டு வச்சிட்டோம்னா அது வேஸ்ட்டு பண்ணாமல் எல்லாம் சாப்பிட்ருங்க. அடுத்து நம்ம இளங்குஞ்சுகளுக்கு பார்த்தோம்னா கொத்திக்காய் பிரச்சனை இருக்குது. அது கொத்திக்காய் பிரச்சனை வராமல் இருக்க இது மாதிரி குப்பைமேனி தழை, கீழாநெல்லி இதெல்லாம் பொறித்து கொண்டு போய் நம்மளோட கோழி குஞ்சுகளுக்கு போட்டோம்னா அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ப்ளஸ் அந்த கொத்திக்காய் பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.